என்னை வாழ வைப்பது சாய், நான் சொல்வதெல்லாம் மெய். இந்த இடம் ரெடில்ஸ் அடுத்த சோழாவரத்தில் சூப்பராக வளர்ச்சியான சிஎம்டிஏ அப்ரூவ்டு இடங்க. ஃபுல்லாக வீடுகளுக்கு பக்கத்தில் இருக்கும். பார்க்கலாம் வாங்க.
குக்கு குக்கு தாத்தா தாத்தா களவெட்டி குக்கு குக்கு பொந்துல யாரு மீன் கொத்தி குக்கு குக்கு.
இந்த இடம் பஸ் வசதி உள்ள இடம், கடைகள் உள்ள இடம், கோயில், மசூதி, சர்ச் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு இடம். வேலம்மாள் ஸ்கூல், ஆர்எம்கே காலேஜெலாம் இருக்கக்கூடிய இடம். அதே மாதிரி டான்பாஸ் ஸ்கூல் பக்கத்துலேயே வரும். ஒரு சின்ன ஸ்கூலும் பக்கத்துலேயே இருக்குங்க. கல்யாண மண்டபம் பக்கத்தில் இருக்குது. மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே இருக்கிற இடம். பஸ் ரோட்லேருந்து பார்த்தா நம்ம இடம் தெரியும். அவ்வளோ பக்கத்தில் இருக்கிற சிஎம்டிஏ அப்ரூவ்டு உள்ள நல்ல இடம்.
வாடகை வாங்கி விழி வீட்டினில் குடி வைக்கலாமா? நாம் வாழும் வீட்டுக்குள் வேறாரும் வந்தாலே தகுமா?
இந்த இடம் டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடுங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா. இந்த மெடிக்கல் காலேஜிலேருந்து ரெண்டாவது கிலோமீட்டர்லேயே வந்துடும். நல்ல வளர்ச்சிங்க. வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம், நெமிலிச்சி போகிற பைபாஸ் ரோட்லேருந்தும் ரெண்டு கிலோமீட்டர் தான். இந்த மெடிக்கல் காலேஜ்லேருந்தும் ரெண்டு கிலோமீட்டர்லேயே வர அருமையான இடம். டெவலப்பிங் ஏரியா இந்த இடம் தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். டீசெண்டான ஒரு நல்ல இடம். காற்று சூப்பராக இருக்கும். தண்ணி ரொம்ப அருமையாக இருக்கும். பொல்யூஷன் இல்லாத ஒரு நல்ல இடம். இதில் அறநூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்கினாலே பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் தான். ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா பன்னெண்டு லட்சம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இல்லை? அரை கிரவுண்டு வாங்கிக்கலாம், ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்கிக்கலாம், ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்கிக்கலாம், அறநூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்கிக்கலாம். உங்கள் பட்ஜெட் உங்கள் இதுதாங்க. உங்கள் அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கிங்க. பத்து லட்சத்தி ஐம்பதாயிரத்துலேருந்து இருக்குது. எவ்வளோ இடம்னாலும் வாங்கிக்கோங்க. சிஎம்டிஏ அப்ரூவ்டு உள்ள இடம். பக்கத்தில் பார்த்தீங்களா எவ்வளோ வீடுகள், வீடுகளுக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு டாப் டக்கர் இடம் இது. நல்லாயிருக்கும். நார்த் ஃபேஸிங்கிலும் இருக்குது, சவுத் ஃபேஸிங்கிலும் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா அழகாக புக் பண்ணலாம், அழகாக வீடு வீடு கட்டலாம். ரெடில்ஸுக்கு அடுத்த சோழாவரத்தில் தான் இருக்குது. நம்ம இடத்துலேருந்து பார்த்தாலே பஸ் ரோடு தெரியும். ரெடில்ஸ் டாப் ரேஞ்ச் உங்களுக்கு தெரியும். இதுலேருந்து கரெக்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நம்ம இடத்துக்கு போயிடலாம். இது direct sale, no commission, no brokerage. வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த இடத்த வாங்குவீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். அழகான ஒரு நல்ல இடம் இதுதான். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா square feet rate, thousand seven fifty ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுடைய ரேட் வருதுங்க. வந்து பார்த்தால் நீங்கள் சென்னையிலேருந்து எங்கேருந்து வந்தாலும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இடமா ரொம்ப அருமையாக இருக்கும்.
இடத்துக்கு நீங்கள் ரெட்ஹில்ஸ் வாங்க. ரெட்ஹில்ஸ் வந்து நானே கூப்பிட்டு போய் அழகாக இடத்த புக் பண்ணிடுறேன். அட்வான்ஸோடு வாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் பிடிக்கும். அப்படியே அட்வான்ஸ் போடுறோம். டாக்குமெண்ட்ஸ் பாருங்கள், பக்கா டாக்குமெண்ட்ஸ் கிளியராக இருக்கும். உங்கள் பேர்லேயே பட்டாவை மாற்றி கொடுத்துடலாம். சிஎம்டி அப்ரூவ்டு இடம். தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி தான் ரேட்டுங்க. பத்து லட்சத்தி ஐம்பதாயிரத்துலேருந்து இருக்குது. எவ்வளோ இடம்னாலும் வாங்கிக்கோங்க. மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே இருக்கும். ஃபுல்லாக வீடுகள் பக்கத்தில் இருக்குது. காலேஜஸ் எல்லாமே பக்கத்தில் இருக்குது. கோயில் பக்கத்தில் இருக்குது.